என்னாலோ அந்த 아이க்கு அந்த பெঙে பேங்கா ஆடா பெঙে ஆ பெঙে ஐயப்பன்து காadina ஒன்ன இல்லடா சக்கோ நீ நான் பரரன்னு கேக்கு நான்டா காய் நீ குற நேர இல்ல பரரன்னு പറய் நீ பரரடா குஞ்சாண்டே இ பெங்களே கே ஆர வந்து வேல மாறிடுது ஆரர வந்து எனக்கு பெந்தனானு ஹை ஒன்ன இல்லடா குஞ்சாண்டியே

ல்ல பைசு அப்பாண்ட ஒன்னும் எங்கறியா ருபி எடுக்கி வந்திருக்க அவன் சாயிக்கலுக்கு